Hello friends, welcome back to my channel with Gopinath 48. இந்த நாள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் தாங்க மகா கார்த்திகை தீபம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு தாங்க கிளம்பிட்டு இருக்கேன். காலையிலேயே வீட்டில் இருந்து குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு 9 மணிக்கு நான் கிளம்பியாச்சுங்க. பஸ்ஸில் தாங்க கிளம்பி போனேன். போகிற வழியில் கிளைமேட் ரொம்ப வந்து சில்லுன்னு இருந்துச்சுங்க. தூறல் வந்து தூறிட்டே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு 12 மணிக்கு நான் வந்து சேர்ந்தாச்சு. அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் வந்து நடக்கணும். நடந்துட்டு சாமியை விநாயகரை வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா நடக்க நடக்க வந்து கூட்டம் அதிகமாக வந்துகிட்டே இருந்தாங்க. கூட்ட நெரிசலில் சீக்கிரமாக நடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்ரீ நித்யானந்தன் அங்கே வந்து நாமளே தட்டை எடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிடணும் க்யூவில் நின்று. அதுக்கப்புறமா போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வச்சிடணும் அதே இடத்துல. அந்த இடத்துல வந்து சக்கரை பொங்கல், இந்த கருப்பட்டி சக்கரை பொங்கல் தருவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்டு அப்படியே திருவண்ணாமலையை பார்த்துட்டு கிரிவலம் சுற்றிட்டு இருந்தோம். கூட்டம் வந்து நெரிசல் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு போயிட்டு இருந்துச்சு. நாங்களும் நடந்து போயிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போயிட்டு 14 கிலோமீட்டர் வந்து கிட்ட வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்தை பார்த்துட்டு கடைசியாக வந்து நம்ம அந்த இடத்துக்கு போனதுமே எல்லா கஷ்டத்துமே மறந்து சாமியை கையெடுத்து கும்பிட்டு நம்ம அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு சிவ சிவாய நம சிவாயன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நாங்கள் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து மறுபடியும் 3 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து வரணும். அப்படியே மலையை பார்த்துட்டு தீபம் வந்து 6 மணிக்கு ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மகா தீபம் ஏற்றுற நல்ல நேரத்தில் வந்து தீபத்தை வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மலையை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு இருந்தாங்க. நாங்களும் நடக்க ஆரம்பிச்சோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகிறதுக்கு ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு அங்கே தீபம் ஏற்றினா நாமளும் இங்கே தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் விளக்கு வாங்கி வச்சுட்டு கரெக்டாக 6 மணிக்கு வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆனதும் மகா தீபத்தை வந்து ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாம் அண்ணாமலையானுக்கு அரோகரா நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் நேரம் மகா தீபத்தை பார்த்து கையை எடுத்து கும்பிட்டு எங்கள் கையில் இருக்கிற விளக்கையும் ஏற்றிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப். பாய்.